Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா மேலே தப்பான பழி வந்து சொல்கிறாங்க ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டு. உடனே ரொம்ப ரொம்பவே கோபத்தில் மகா வந்து ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டை செம்மாட அடிக்கிறாங்க. என்னுடைய அக்கா உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக தானே பழகுனா, அவளுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது, யார் சொல்லிட இப்படி பண்ணிட்டு இருக்க சொல்லுன்றாங்க. இல்லை அவ வயிற்றுல வளர குழந்தைக்கு அப்பா நான் தான், என்னால தான் அவ வயிற்றுல வளர குழந்தைன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே கௌதம், ஐஷு எப்படி ஐஷு உனக்கு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மனசு வந்தது, நாம் ரெண்டு பேருமே விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எதுக்காக இப்படி பண்றேன்னு சொல்லிட்டுலாம் வந்து இப்போ அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு கௌதம் வந்து சூசைட் பண்ணிக்க போற மாதிரி இந்த மாதிரி சித்ரா தேவி காப்பாத்துறது இது எல்லாமே நம்ம கௌதமோட கனவு. உடனே கௌதம் சித்ரா தேவி கிட்ட இப்படி எல்லாம் பிளான் போட்டா கண்டிப்பா ஐஸ்வர்யா என்னை விட்டு போயிடுவா இல்லைன்னு நல்லா சொல்றாங்க. நீ பிளான் போடுறது எல்லாமே கரெக்ட் தான்டா, ஆனா சொதப்பல் ஆயிடுச்சுன்னா அப்படியெல்லாம் எதுவும் ஆகாத, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல கௌதம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதம் ஒரு பக்கம் பிளான் பண்ண ஐஸ்வர்யா கௌதமோட முகத்தவே பாக்குறாங்க. இவன் ஏதோ பிளான் போடுறான், அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நம்ம பண்ணலன்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.